நீர் வாழ முடியாது. என் பக்கத்தில் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருள என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இன்னான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் வைத்தியராய் நீ, சோதனை நே நேரத்தில் நண்பராய் நீரே.
வியாதியின் நேரத்தில் வைத்தியனானீரே, சோதனை நேரத்தில் நண்பராயினே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்தில் இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமாண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா. நீர் இல்லாமல் நாங்க வாழவே முடியாதப்பா. ஆண்டவரே சுவாமி, மட்டும் கர்த்தாவே நீர் எங்களோடு இருந்து எங்க பக்கத்துல இருந்து ஆண்டவரே நீர் எங்களோடு வாழ்ந்து கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இருளான வாழ்க்கையில் ஆண்டவரே வெளிச்சத்தை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உயிரற்ற வாழ்க்கையில கர்த்தாவே ஆண்டவரே ஜீவனை கொடுத்து கர்த்தாவே எங்க வாழ்க்கையில ஆண்டவரே வெளிச்சத்தை கொடுத்து கர்த்தாவே ஆண்டவரே சுவாமி அப்பா எல்லாவற்றையும் நீர் நடத்தி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி, நாங்கள் குடும்பத்தில் கர்த்தாவே வேதனைகளில் இருக்கும்போது கர்த்தாவே கண்ணீர் சிந்தும் நேரத்தில் கர்த்தாவே நீர் எங்களுக்கு தாய் தகப்பனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே குடும்ப வாழ்க்கையில கர்த்தாவே இந்த உலகத்தில் கர்த்தாவே எவ்வளவு பாடுகள் மத்தியிலும் கர்த்தாவே என் தேவாதி தேவன் அப்பா நீர் எங்களோடு இருந்து கர்த்தாவே ஆண்டவரே தாய் தகப்பனாய் இருக்கிறீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. காயப்பட்ட நேரத்துல அப்பா தகப்பனாய் இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு அப்பாவும் நீரும் அம்மாவும் நீர் தான் அப்பா. எங்களுக்கு யாருதப்பா, நீர் தான் எல்லாவற்றும் ஆண்டவரே. தாயும் தகப்பனுமாய் இருந்து கர்த்தாவே எங்களோடு இருந்து கர்த்தாவே வழிநடத்தி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே சுவாமி, வியாதியின் படுக்கையில் ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே வைத்தியராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே சோதனையான நேரத்துல கர்த்தாவே ஆண்டவரே சுவாமி மனசுகள் சஞ்சலப்படும் போது கர்த்தாவே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நண்பராய் இருக்கிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாப்பா, நீர் வியாதியின் படுக்கையில் வைத்தியராய் இருக்கிறீர் ஆண்டவரே சுவாமி, கஷ்டத்தின் மத்தியில் நண்பராய் இருக்கிறீர் அப்பா. எனக்கு எல்லாமே நீங்க தான் அப்பா. ஆண்டவரே சுவாமி மட்டும் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே சுவாமி எல்லா காரியத்திலும் கர்த்தாவே நீர் எங்களோடு இருந்து கர்த்தாவே ஆண்டவரே நீர் ஆண்டவரே வழிநடத்தி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே சுவாமி அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அருமையான அருட்கொடையான குடும்பத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய குற்றங்கள் குறைகள் ஆண்டவரே சுவாமி சரி செய்யும் இடமாக ஆண்டவரே நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசாவை போல எங்கள் குடும்பத்தார சரிவர நடத்த ஆண்டவரே சுவாமி எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தாவே நடத்த எங்கள் குடும்பத்தை ஆண்டவரே ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கெட்ட குமாரன் தகப்பன் போல குடும்பத்துல கர்த்தாவே நாங்கள் அன்பு செலுத்தி குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஆண்டவரே இருந்தாலும் கர்த்தாவே அந்த பொறுமையை கொடுத்து கர்த்தாவே, சமாதானத்தை கொடுத்து கர்த்தாவே, பிள்ளைகளை அன்பு செலுத்தி கர்த்தாவே அவர்களை மன்னித்து கர்த்தாவே ஆட்டா கெட்டகுமாரன் தகப்பன் போல ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வாஞ்சை நீர் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை ஆண்டவரை குணப்படுத்தும் குடும்பமாக ஆண்டவரே சுவாமி நீர் எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி இங்க குழு இருக்கிற ஒவ்வொரு சிஸ்டர்ஸையும் உங்க கரத்துல ஒப்படைக்கிறோம் ஆண்டவரை. மட்டும் வழிநடத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி. எங்கு இரண்டு மூன்று பேர்களின் நாமத்தினால கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, ஆண்டவரே சுவாமி ஏசப்பா உம்முடைய ஆண்டவரே உமது பாதத்தில் கர்த்தாவே நாங்கள் இருக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி நன்றி கர்த்தாவே. நீ செய்யப்படுற எல்லா காரியத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எப்படிப்பட்ட ஆபத்திலும் கர்த்தாவே துணையாயிருந்து நீர் வழிகாட்டியாய் எங்களுக்கு ஆண்டவரே ஒளி விளக்காய் திகழ்ந்ததற்காக உமக்கு திரும்பவுமாக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பயப்படாதே, உன் வலது கரத்தை பிடித்து உன்னை நான் பாதுகாத்து வழிநடத்துவேன் என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு கோடும் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாய் தகப்பன் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று சொன்னதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி எங்களுக்கு எதிராக எந்த ஆயுதம் வாய்க்காதபடி ஆண்டவரை இம்மட்டும் காத்தீர். அதே போல இனி வரும் காலங்களையும் நீர் நடத்த போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி எங்க சிஸ்டர்ஸ் குடும்பத்தையும் ஆண்டவரே இதை வழி நடத்துகிற மகள் செல்வி சிஸ்டரையும் கரத்தை ஒப்படைக்கிறோம், டாக்டர் சிஸ்டரும் கரத்துல ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே சுவாமி அப்பா எல்லாரையும் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே சுவாமி அப்பா ஒவ்வொருத்தரும் கர்த்தாவே எந்த நோக்கத்தோடு ஆண்டவரே எங்க முழங்கால் படிட்டு இருக்கிறார்கள் என்பதை அறிவீர் அப்பா. ஆண்டவரே சுவாமி அப்பா ஒவ்வொருத்தருடைய மனநிலையை நீர் அறிந்த தேவன் அப்பா. ஆண்டவரே இவ்வளவு நேரம் கர்த்தாவே உமக்கு எல்லா நன்றிகளையும் நாங்கள் செலுத்தி விட்டோம் கர்த்தாவே. இப்போது எங்கள் விண்ணப்பங்களை வைக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே அந்த விண்ணப்பங்களை கர்த்தாவே உங்க சித்தத்தின்படி செய்ய ஆண்டவரே நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. இங்க குடியிருக்கிற ஒவ்வொரு சிஸ்டரையும் கரத்துல ஒப்படைக்கிறோமாப்பா, ஒவ்வொரு சிஸ்டர்ஸும் கரத்துல ஒப்படைக்கிறோம்ப்பா. எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி அப்பா உமது வீடு அத்த கர்த்தாவே ஜெப வீடாக இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமா வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே சுவாமி அப்பா ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு கர்த்தாவே. அந்த கூரை இல்லாத வீட்டுல நாங்கள் ஒன்றுமே இருக்க முடியாது அப்பா. ஆண்டவரே சுவாமி ஜெபம் இருந்தால்தான் கர்த்தாவே அந்த வீட்டில் நாங்கள் இருக்க முடியும். அந்த ஜெப வேலையை நீர் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி. குடும்பத்திலும் சரி கர்த்தாவே, இந்த லெவன் டு டுவெல் தேர்ட்டி ஆண்டவரே ஒரு ஜெப வேலையை நீர் கொடுக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே உமது ஆண்டவரே சுவாமி உமது ஆசீர்வாதத்தால் பிள்ளைகளை நிரப்ப நீர் கிருபை செய்யும். இங்க கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் கூடி ஆண்டவரே சுவாமி அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றும் ஆண்டவரே பூர்த்தி செய்ய வேண்டுமா வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. யார் யார் என்னென்ன நோக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவே நிறைவேற்ற ஆண்டவரே வல்லவராக இருப்பீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்கள் விண்ணப்பங்களை கர்த்தாவே உமது பாத படியில் வைத்து விட்டோம் கர்த்தாவே, பொறுப்பெடுத்துக் கொள்ளும் கர்த்தாவே. இன்று ஆண்டவரே சாமி ஆஹ் ஜெபிக்க பேச செய்தி கொடுக்கிற மகளை உம் கரத்துல ஒப்படைக்கிறோம், ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே கீதா சிஸ்டர் குடும்பத்தையும் உம் கரத்துல ஒப்படைக்கிறோம், மகளை ஆசீர்வதியும். உம் ஊழியத்தில் கர்த்தாவே இன்னும் பலுகி பெருக நீர் கிருபை செய்ய வேண்டுமா வேண்டிக் கொள்கிறோம் அப்பா. ஆண்டவரே நன்றி கர்த்தாவே, நன்றி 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 கர்த்தாவே. ஆண்டவரே சுவாமி நீர் எல்லாவற்றும் ஆண்டவரே நீர் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீர் செய்த நன்மைகளுக்காக எல்லாவற்றுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்து செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் கேட்டதையும் கேட்க மறந்தது எல்லாவற்றையும் நீர் கூட்டி கொடுக்க வேண்டுமா இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.